ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். ஒரு சராசரி மனிதனுக்கு ஞானம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறது நீங்களே கொஞ்சம் நேரில் வந்து பரிசீலனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதை பயன்படுத்திக்கிடுமாறு அன்புடன் வேண்டுகிறேன்.
நம்மளோட இடத்துல வேற ஒருத்தவங்க வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது நமக்கு அந்த இது எண்ணங்கள் வரும்.
ம்
ஸோ அதுக்கு நம்ம என்ன ரிப்ளை?
இப்போ இதெல்லாம் தொடர் பிரச்சனை, ஒரே நாளில் முடியாதுல்ல, ஒரே நாளில் முடியாது.
ஓகே, அது ஃப்யூச்சரில்.
இப்போ அதெல்லாம் நம்ம பிரச்சனைனா என்னன்னு சொல்கிறதுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன்.
ஓகே ஓகே,
அந்த அந்த உதாரணம் வந்து இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது, அதில் ஒரு பிரச்சனை இப்படி.
இது வந்து தொடர்,
ஆமாம், அதெல்லாம் தொடர் கதையோட சேர்ந்தது.
அதை இனிமேல் தான் பார்க்க போகிறோம்.
அதை நாம் நாளைக்கு பார்ப்போம்.
Okay okay.
ஐயா வணக்கம். பிரச்சனைங்கிறது உண்மையிலேயே பிரச்சனை இல்லை. பிரச்சனையை குறித்து நம்ம அபிப்பிராயம் தான் பிரச்சனைங்கிறத சொன்னீங்க. அது ரொம்ப அருமையாக இருந்துச்சு, நல்ல புரிதல் வந்துச்சு.
ம்
இப்போ இந்த மாதிரி புரிதல்லாம் வந்ததுக்கப்புறம் நான் நம்ம நம்மளை ஞானின்னு ஒத்துக்கலாமா?
ஞானிங்கிறது உங்களுக்கு நாளை மறுநாள் தான் உங்களை ஞானியாக்க போகிறோம். அதுவரை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ரொம்ப அவசரப்படாதுங்க.
சரி. ஓ ஓ அந்த புரிதல் தொடர்ந்து இருக்குங்களா, இல்லை மறுபடியும் நம்ம போயிட்டோம்னா என்ன பண்ணுறது? இப்போ இங்கே இருக்கிற வரைக்கும் ஒரு நீங்கள் சொல்லும் போதெல்லாம் நமக்கு நல்ல ஒரு புரிதல் இருக்குது.
சரி, இப்போ நீங்கள் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்க. இப்போ அவசரம் ரிசல்ட்டுக்கு இப்போ டைட்டில் எம்ஏ எம்ஏ பிஹெச்டிங்கிற டிகிரிலாம் இப்போ வேண்டாம்.
ஆ அது சரிங்க சரிங்க
டிகிரி எல்லாம் இப்போ இன்னும் நான் நாளை மறுநாள் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
சரிங்க. அது ஆ சரி
இவ்வளோதான் புரிதல், இவ்வளோதான். அகத்தில் ஒன்றும் பண்ண தேவையில்லைங்கிறது தான். அது ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, உலகியலாக இருந்தாலும் சரி, அகம் சார்ந்து நமக்கு எந்த வேலையுமே கிடையாது. புறம் சார்ந்து நம்ம ஏதாவது செய்யணும்னா செஞ்சுக்கிடலாம்.
சரி.
ரொம்ப அவசரம்னா உங்களை ஞானி நீட்டு டெக்ளேர் பண்ணிடுவோம்.
ஐயா வணக்கம் ஐயா. இப்போ ஒரு மனசில் திடீர்னு ஒருத்தவங்க மேலே ஒரு கோவம் வந்துடுது. நம்ம கூட இருக்கிறவங்க மேலேயே டக்குன்னு கோவம் வந்துடு வருது, அவங்கள திட்டிடுறோம். அதுக்கப்புறம் நம்ம செஞ்சது தான் தப்பு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அது மனசு மறுபடியும் போயிட்டு ஐயோ இப்படி பண்ணிட்டோமே அப்படின்றத யோசிக்க ஆரம்பிக்குது திரும்ப திரும்ப. அதை அப்படியே விட்டுறலாங்களா? ஓகே, போய் சாரி கேட்டுட்டு விட்டுறணுமா?
இப்போ இது செயலாக மாறிட்டுதுல்ல, செயலாக மாறும் பொழுது அடுத்தவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்களா, அப்போ அவங்க வந்து ஒரு இது அவங்க உங்களுக்கு எதிர்ப்பு எதிர்ப்பாக தானே இருந்துக்கிட்டே இருப்பாங்க, ஒரு எதிரியாக மாறிடுவாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்
அப்போ அவங்கள சமாதானப்படுத்த வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குல்ல.
ஆ இருக்கு.
அப்போ செயலளவில் நீங்கள் சில இதுகளை பண்ணிடலாம்.
ஸோ
மனசளவில் நீங்கள் திட்டுனீங்கன்னா நீங்கள் அவங்கள்ட்ட போய் சாரி கேட்க வேண்டியதில்லை, ஏன்னா மனசளவுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சு போச்சுது.
கேட்க வேண்டியதில்லை, முடிஞ்சிடும். ஆனால் நம்ம செயலாக்கிட்டோம்.
செயலளவில் வந்த பிறகு நீங்கள் செயலளவில் அதை சரி பண்ணணும்.
சரி சரி பண்ணணும். ஓகே, நம்ம செஞ்ச தப்பு தான் ஒன்றும் எக்ஸ்கியூஸ் பண்ணலாம், இல்லை புரிய வைக்கலாம்.
ஏதோ ஒன்று பண்ணி அவங்கள, அது உங்களுடைய சபார்டினேட்டாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சுப்பீரியர் ஆஃபீஸராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் அவங்களை கொஞ்சம் சமாதானப்படுத்தி உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நீங்கள் அது உங்கள் கடமைன்னுட்டு எடுத்துக்கணும்.
ஆ நன்றி.
ஐயா, ஒரு எந்த ஒரு இப்போ நான் டெய்லி படிக்கிறேன்னா ஒரு நாலு நாள் டிசிப்ளினாக இருக்கேன், அப்புறம் அஞ்சாறு நாள் ஏதோ டிஸ்ட்ராக்ஷன் வந்துடுது.
கொஞ்சம் பக்கத்தில் வச்சு கேளுங்க.
டிஸ்ட்ராக்ஷன் வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணுறது? இப்போ நாலு நாள் மோட்டிவேஷனாக இருக்குது, அதுக்கப்புறம் அஞ்சாறு நாள் அது வந்து இருக்க மாட்டேங்குது, மைண்ட் டைவெர்ட் ஆகிட்டே இருக்குது
ரிசல்ட்டா
படிக்கிறதுல
படிக்கிறதுல. ஆ ஆமாம்.
படிக்கிறதுல டைவர்ஷன் ஆகுது. இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு பாக்ஸை தூக்கும்போது ஐம்பது கிலோ இருக்குன்னு நினச்சா தான் கையில் எனர்ஜி வரும். எம்டி பாக்ஸ்னால் கையில் எனர்ஜி வருமா? அப்போ உங்களுக்கு வந்து படிக்கிறதுல எனர்ஜி குறைஞ்சி போச்சுன்னு சொன்னால் நீங்கள் அதை எடுத்துக்கிற முறையில் ஏதோ ஒரு மாற்றம் இருக்கும், அங்கே ஏற்படும். உங்களுக்கு எனர்ஜி தான் வித்தியாசம் தருது, ஆனால் அதுக்கு காரணமானது வந்து உங்களுக்கு தெரில. அது ஏதோ நீங்கள் அதை வந்து எப்படி எடுத்திருக்கீங்களோ எடுத்ததுக்கு தகுந்த மாதிரி எனர்ஜி வரும். நீங்கள் முதல்ல எடுத்தது வந்து ரெண்டு ரெண்டு நாள் வந்து வேறு மாதிரி எடுத்துருக்கிறீங்க, மூணாவது நாள் நீங்கள் எடுத்ததே மாற்றி எடுத்துக்கிட்டுறீங்க. சரி, படித்தாலும் ஒன்று தான், வேறு எங்கேயாவது சினிமாவுக்கு போனாலும் ஒன்று தானே நினச்சிட்டிங்கன்னு சொன்னால் இங்கே எனர்ஜி வராது.
ஆமாம்.
அப்போது நீங்கள் அதுக்கு எனர்ஜி வந்து ஒரு ரியாக்ஷன், ஒரு நிழல் தான். அந்த நிழல் உருவாக்குறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் உருவம் கண்ணாடியில் தெரியணும்னா நீங்கள் கண்ணாடி முன்னால் நிற்கணும். அதே மாதிரி ஒரு ஆர்வம் வரணும்னு சொன்னால் ஆர்வத்துக்கு தகுந்தமான ஒரு ப்ராடக்ட் இருந்தால் தான் ஆர்வம் வரும், சும்மா வராது. அப்போ வந்து நீங்கள் வேறு ஏதோ வருது, போர் அடிக்குதுன்னு சொன்னால் போர் அடிக்கிற மாதிரி ஒரு உருவத்தை நிப்பாட்டி வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் என்ன பொருள் இருக்கோ பொருளுக்கு தகுந்த நிழல் வரும்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த ரெண்டு நாள் வந்து ரொம்ப அருமையாக போய்கிட்டு இருக்கு.
ம்
இதில் வந்து சில பேருக்கு புரிதல் நல்லாவே ஏற்பட்டிருக்கு, கூட எனக்கு சேர்த்து தான்.
ம் ம்
ஆனால் நான் வந்து என்னுடைய மகனை கூப்பிட்டு வந்தேன்.
ம்
அவங்க வந்து இங்கே வந்தால் தனியாக கவுன்சிலிங் வந்து ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ என்னுடைய குறைகளை சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்கா ஐயா?
பண்ணலாம் பண்ணலாம். அது நம்ம இப்போ அதாவதுங்கன்னா இப்போ முடிஞ்ச நாளைக்கு வந்து நாளைக்கு காலையில் கிளாஸ் முடிஞ்சோன்னு சொன்னால் ஒரு சப்ஜெக்டெல்லாம் கிட்டத்தட்ட கவர் பண்ணிடுவோம். நாளைக்கு காலையில் விட்டதுக்கு பிறகு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன். காலையில் வகுப்பு முடித்ததுக்கு பிறகு ஒரு டைமாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ரூமில் கூட வந்து கவுன்சிலிங் எடுத்துக்கலாம்.
நன்றி ஐயா.
ஐயா, எனக்கு இப்போ எந்த ஒரு எந்த ஒரு ஸ்டேட்டுமே நிலையா இருக்க இருக்காது மனசுல ஏற்படுறதுன்னு சொல்றீங்கல்ல, அது அன்பா இருக்கட்டும் கோபமா இருக்கட்டும். நான் நினைப்பேன் ஒருவேளை ஒரு டைம்ல அன்பா இருந்தால் அது ஏன் ஃபுல் டைம் இருக்கவே மாட்டேங்குதுன்னுலாம் நான் நினைச்சிருக்கேங்க ஐயா. இப்போ இன்னைக்கு தான் அதுக்கு நீங்க சொன்ன உடனே எந்த ஒரு உணர்வுமே அப்படியே வந்த பிறகு அது வாட்டத்துக்கு போயிடும்போது விட்டுறணும் போல் இருக்கு.
ம்
நான் வந்து காலையில நல்லா இருந்தோம், இப்போ இப்போ ஏன் நல்லா இல்லை அப்படிங்கிறத நினைப்பேன் எப்பயுமே. காலையில இருக்கிற ஆ ஓ
இல்லை, அதாவது அது வந்து ஒரு ஆறாக தான் இருக்கணும். ஆறில் எல்லாம் ஓடி வரும், அழுக்கும் ஓடி வரும், சாக்கடை கலந்தால் சாக்கடையும் ஓடும். ஆனால் ஓட ஓட எல்லாமே கிளியர் ஆயிரும்.
ஓடி வரும். நம்ம அதை கையில பிடிக்காம விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு போயிட்டு இருக்குங்கிறது அந்த உணர்வு இருந்திருக்குங்க என் லைஃப்ல வந்து.
ஆமாம், அதுவே தன்னால் தன்னை தானே கிளியர் பண்ணிக்கிட்டோம். ஆமாம்,
காலையில இருக்கிற நல்லா இருக்கிற மனசு மதியம் ஏதோ ஒரு நிகழ்வை கேட்கும்போது சட்டுன்னு அந்த காலையில இருந்த மன உணர்வு ஃபுல்லாவே போயிடும்.
அதாவது மொத்தத்தில் என்னன்னா நீங்கங்கிறது ஒரு தனி, நான்கிறது தனி, உங்கள் செயலுங்கிறது தனி.
ஆ
செயலை மட்டும் கையில் எடுத்துருங்க, உங்களை கையில் எடுக்கவே எடுக்காது.
ம்
உங்களை இயற்கைக்கு விட்டுருங்க, இறைவன்கிட்ட கொடுத்துருங்க.
ஓகே ஓகே, அது சேர்ந்து போய் யோசிக்கிறதால தான் அந்த வருத்தம் வருது போல் இருக்கு.
நீங்கள் எப்படினாலும் ஒன்று தான். ஆ, உங்களுக்கு செயலை பாருங்கள், செயலுக்கு தேவையானது நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாறிவிடுங்க. நீங்கள் ஒரு கண்ணாடி தான். உங்கள் கண்ணாடியில் வந்து என்ன பிரதிபலிக்கணும்னு சொன்னால் நீ உங்களுக்கு முன்னால் எது இருக்கோ அந்த ரிஃப்ளெக்ஷன் தான் உங்களுக்குள்ளே பிரதிபலிக்கும்.
ம்
அப்போ நீங்கள் உங்களுக்கு முன்னால் என்ன நிப்பாட்டுறீங்களோ அதை பொறுத்தது.
ம்
செயல் தான் உங்கள் இது. உங்களை இலக்கு வந்து செயல் தான்.
செயல்தான்.
உங்களை நல்லா வச்சுக்கிடணுங்கிறது இலக்கு உங்களுக்கு கிடையவே கிடையாது.
கிடையாது.
உங்களை கம்ப்ளீட்டாக கீழே போட்டுருங்க, இயற்கைக்கு விட்டுருங்க, இறைவன் கையில் கொடுத்துருங்க.
விட்ருங்க. ஆ சரிங்க, நன்றிங்க.
ஐயா இப்போ அதான் முடிஞ்சு போன செயலுக்கு நம்ம இது பண்ணிக்க வேண்டியது இல்லைன்னு சொன்னேன் இல்லைங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் ஒரு காரில் போயிட்டுருக்கேன், ஒரு பென் டேர்னில் வந்து ஒரு டூ வீலர் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, நான் போயிடலாம்னு நினச்சி போகிறேன். பட் பட்டு கீழே சாஞ்சிருது. ஸோ நல்லா வண்டி அடிபட்டுருச்சு. பட் எனக்கு நான் ஒரு பக்கம் போயாகணும், டைமுக்கு கண்டிப்பாக போயாகணுங்கிற சூழ்நிலை நான் அந்த இடத்துல இருந்து அங்கே போயிடுவேன். பட் அந்த மனசில் வந்து அவங்க வண்டி நம்ம டேமேஜ் பண்ண அந்த இடத்துல அவங்க இல்லை, அவங்க நிறுத்திட்டு பார்க்கிங் பண்ணிட்டு வெளியே எங்கேயோ போயிட்டாங்க. ஸோ பட் நமக்கு thought வந்து அங்கே காரில் போயிட்டு இருக்கப்போ ஐயோ வண்டி கீழே தள்ளிட்டு வந்துட்டேன்னு ஒரு சாரி கூட சொல்லலையே, அப்போ இதுக்கு நான் செயலாகவும் என்னால் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா அவங்க யாருன்னு தெரியாது, எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. நான் என்னோடய ஒர்க் திரும்ப முடிஞ்ச வரப்போ அவங்க அங்கே இருப்பாங்கன்னு தெரியாது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கப்ப அந்த மனநிலையை
அதான் இப்போ உங்களுக்கு நீங்கள் அந்த சூழ்நிலையில் என்ன முடிவுக்கு வாரீங்களோ அந்த முடிவுக்கு தகுந்த எனர்ஜி உங்களுக்கு வரும். நீங்கள் சப்போஸ் நின்று அவங்க யாருன்னு விசாரித்து அவங்களுக்கு உள்ள டேமேஜ் எல்லாம் கொடுத்து தான் போகணும்னு முடிவு எடுத்தீங்கன்னா நீங்கள் நின்றுவீங்க. சரி பிறகு பார்த்துக்கலான்னு சொல்லி நீங்கள் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு வேலை தான் முக்கியம், வேலைக்கு நீங்கள் போகணுன்னு சொன்னால் அதை போவீங்க.
ஆமாம் போய் ஆகணும்,
இது அதுக்காக இதை நீங்கள் வந்து தப்பி போகிறேங்கிற அர்த்தம் இல்லை. இப்போ உங்களுக்கு வேலை தான் முக்கியங்கிறனால வேலையை நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்க, வேலைக்கு போகலாங்கிற முடிவு எடுத்துடுறீங்க. அப்போ உங்கள் முடிவுக்கு தகுந்த செயல் உங்களோட தொடர்ந்து வந்துடும்.
மனசளவில் ஒரு மன்னிப்பு கேட்டு விட்டுற வேண்டியதான், அவ்வளோதான்.
ஆமாம், அது அந்த நேரத்தில் பார்த்துக்கலாம், அவ்வளோதான். இப்போதைக்கு நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் தொழில் உங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ முடிவுக்கு தகுந்த செயலுக்கு நீங்கள் போயிடுறீங்க, அவ்வளோ.
சரிங்க,
ஏன்னா இப்போ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் தப்புன்னு சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா அங்கே யாராவது இருந்தாங்கன்னா நம்ம அவங்களுக்கு என்னன்னு சொல்லி பண்ணலாம்.
போய் சாரி கேட்டு போயிருப்போம். ஆ இல்லை
இங்கே யாரும் இல்லை, நீங்களாக உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் வேலைக்கு போகலாம், பிறகு நம்ம பார்த்துக்கலாம்.
சரிங்க ஐயா. நம்ம நல்லவங்களா இருந்தும் கூட எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்க நம்மளை வந்து ஒரு அவதூறாக பேசியோ ஒரு வம்பு இழுத்து பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறாருங்க.
ம் ம் இல்லை, அது அந்த நேரத்தில் நம்ம கோபம் வரத்தானே செய்யும். கோபம் தானே செயல்களில் வரும்பொழுது நம்ம செயல்பட்டு தானே ஆகணும். ஒருத்தர் வந்து சண்டைக்கு வர்றாரு, நம்மகிட்ட இருந்து ஒருத்தர் பொருளை அபகரிச்சுட்டு ஓடுறாரு. நீங்கள் அந்த நேரத்தில் என்ன பண்ணணுமோ அதுதானே பண்ணணும். அது என்ன பண்ணணுமோ பண்ணுங்க, பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. உங்கள் பொருளை நீங்கள் காப்பாற்றிட வேண்டாமா? ஒருத்தர் சண்டை வைக்க வர்றாருன்னா நீங்கள் சண்டை போட்டு தான் ஆகணும். நம்ம எதையுமே அது அதுக்காக ஒன்று நீங்கள் செயலே செயல்படாமல் முடங்கிருங்கன்னு நம்ம சொல்லலையே. இப்போ உங்களை சரி பண்ணணுங்கிற மு முயற்சி தேவையில்லை. ஒரு வீ உங்கள் ரூமுக்குள்ளே ஒரு பாம்பு வளைகிறதும் ஒன்று தான், ஒருத்தர் வந்து தேவையில்லாமல் உங்கள்கிட்ட சண்டை போடுறதும் ஒன்று தான். நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி நடந்துக்கணுமோ, உங்களுக்கு என்ன எமோஷன் வருதோ அந்த எமோஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணுங்க, அந்த சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணுங்க.
அதான் அப்படி பண்ணும்போது எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. சில நேரத்தில் வந்து நல்ல மாதிரி இருக்கிறாங்க, லாஸ்ட் நம்ம முட்டாளாக்குறாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு மன கஷ்டமாகி போயிடுது.
இல்லை என்ன மனது மனது எப்படி வேணாலும் ஆகிட்டு போட்டோம், மனதை பற்றி ஒன்றும் இல்லை.
ஆ.
நீங்கள் டீல் பண்ண வேண்டியதை டீல் பண்ணுங்க.
ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம், மேனேஜரு காட்டா மாதிரி கத்திக்கிட்டே இருக்காருன்னு வைங்களேன், அவர் மேலே கோவம் வருது, அந்த இடத்துல காமிக்கணுமா இல்லை அப்படியே அமைதியாக விட்டுறலாமா?
ம் இல்லை காமிச்சா என்ன ஆகும்?
இல்லை இல்லை, ஜஸ்ட்டு இதுக்கு
நீங்கள் வேணா வேற வேற கம்பெனிக்கு நீங்கள் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் காட்டலாம்.
இல்லை. இப்போ அந்த மேனேஜர் வந்து என் ஒய்ஃப் மாதிரி வச்சுக்கோங்களேன், என்ன கற்று கற்றுனாலும் கண்டுக்காமல் போகிற ஆளாக இருந்தால் நம்ம கத்திடலாமா?
அதாவது அது அது வந்து நீங்கள் அந்த சூழ்நிலையை டீல் பண்ணுறது வந்து ஏதோ ஒரு வகையில் சக்ஸஸ்.
ஒரு
இது புறத்தில் டீல் பண்ணுறது தானே. புறத்தில் வந்து டெக்னிக்கலாக சக்ஸஸ்ஃபுல்லாக டீல் பண்ணுங்க. அந்த இடத்துல ஃபர்தராக பிரச்சனை வராதபடி, பிரச்சனை உங்களை பாதிக்காது. இப்போ உங்களை டீல் பண்ணலைல்ல, உங்கள் மனசை வந்து உங்களுக்கு வேகம் கோபம் வரலாமா வரக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் கேள்வி கேட்கல, அவரை எப்படி டீல் பண்ணுறதுங்கிறதான் கேட்குறீங்க.
இல்லை, கோபம் வருது. ஆ கரெக்டு,
இப்போ சூழ்நிலையை டீல் பண்ணும் பொழுது சாமர்த்தியமாக டீல் பண்ணணும், அவ்வளோதான். எப்படி பண்ணுனா சரியாக இருக்கும். அவருக்கும் பிரச்சனை வரக்கூடாது, உங்களுக்கும் பிரச்சனை வரக்கூடாது, சூழ்நிலை நல்லா இருக்கணும். சூழ்நிலை நல்லா வச்சுக்கிறதுக்கு நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணணும், அறிவுபூர்வமாக நீங்கள் பிஹேவ் பண்ணுங்கள், என்ன மாதிரி பண்ணுங்கள். இல்லை சைலண்ட்டாக கூட போகலாம். பதிலுக்கு கொடுத்தா பாதிப்பு வராதுன்னா இப்போ பதிலுக்கு கூட ஏதாவது கொடுக்கலாம்.
கொடுத்துக்கலாம். சரி சரி சரி
அது வந்து அது அது அந்த சூழ்நிலையை தான் நீங்கள் பார்த்து மொத்தத்தில் என்னென்னு சொன்னால் அந்த சூழ்நிலை வந்து அக்ரவேட் ஆகக்கூடாது, உங்களுக்கு நல்ல முறையில் மாறணும். அப்போ சாமர்த்தியமாக செயல்படணும். புறத்தை பொறுத்தவரை சாமர்த்தியம் தான்.
சரி,
அந்த சாமர்த்தியத்தை அகத்துக்குள்ளே தான் காட்டக்கூடாது. நாம் எப்போவுமே நல்லா அமைதியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொல்லி உங்கள் சாமர்த்தியத்தை உங்களுக்குள்ளே திருப்பக்கூடாது. வெளியே உள்ள வேலைகளுக்கெல்லாம் உங்கள் சாமர்த்தியத்தை, உங்களுடைய புத்திசாலித்தனத்தை, அறிவு அறிவு திறன் எல்லாத்தையும் வெளியே காட்டிக்கிடுங்க.
அதை யூஸ் பண்ணி ரூமுக்கு போனால் தூக்கமே வர மாட்டேங்குது. இங்கே வந்தால் உட்காந்தா நல்லா தூக்கம் வருது, என்னன்னு தெரியல. இவ்வளோ தான் எனர்ஜெட்டிக்காக தான் இருக்கும், இப்படி இருந்தால் நல்லா தூக்கம் வருது.
இல்லை, அதாவது என்னன்னு சொல்லி சொன்னால், இது வந்து இப்போ நம்ம வந்து நிறைய இது பண்ணுறோம், நல்லா சாப்பிட்றோம், திருப்தியாக இருக்கிறோம். ரெண்டாவது நம்ம வந்து இங்கே ஒரு கதாகலாட்சேபம் மாதிரி பண்ணலை பார்த்தீங்களா, கொஞ்சம் திங்க் பண்ணுறதுக்கு இது பண்ணுறோம்.
ம்
அப்போ ஒரு இது பண்ணோம். அந்த மாதிரி உள்ள தூக்கம் யாருக்காக வந்தோன்னா என்ன பண்ணுங்கன்னு சொன்னால், பேக்கு பேக்கில் போயிருங்க, கொஞ்சம் ஸ்டாண்டிங் பொசிஷனில் நின்றுக்கிடுங்க.
அந்த மாதிரி மாற்றிக்கணும்.
ஆமாம், முன்னால் இருந்தால் ஸ்டாண்டிங் பொசிஷனில் இருந்தால் நல்லா இருக்காது, பேக் சீட்டுக்கு போயிருங்க. ஏதாவது தூக்கம் வர்ற மாதிரி இருந்தால் ஸ்டாண்டிங் பொசிஷனில் இருந்தாலும் தூக்கம் வராது.
சரி,
ஏன்னா இதெல்லாம் புறச்செயல் தானே, அகம் வேறு. புறச்செயல்களை கொஞ்சம் ஒழுங்குபடுத்திக்கிடுங்க.
ஐயா, இப்போ வந்து ஒரு ஐம்பது பேர் அந்த மாதிரி இருக்காங்கன்னா நம்ம ஏதாச்சும் ஒரு மெசேஜ் சொல்லணும்னு நினைப்போம். ஆனால் அந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பதட்டமாகவே நம்ம சொல்ல நினைக்கிறத சொல்லாமலே வந்துடுவோம். அந்த மாதிரி நேரத்தில் எப்படிங்க ஐயா இது பண்ணுறது?
இல்லை, அப்போ இப்போ இதில் என்னென்னு சொன்ன சொன்னால், இது அகத்தில் உள்ள ஒரு மேட்டரில் நீங்கள் இது பண்ணி பயம் வர்றதுங்கிறதுனால செயலை நீங்கள் அவாய்ட் பண்ணிடுறீங்க. அப்போ செயல் தான் முக்கியம். உங்கள் கவனம் வந்து எதை சொல்லணும், எப்படி சொல்லணுங்கிறது தான் கவனம் இருக்கணும் ஒழிய இந்த பதட்டத்தை நீங்கள் ஒதுக்கி வச்சுருங்க. அது இருந்தால் இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க. அது அதை சரி பண்ணணும். பதட்டம் இல்லாமல் இருக்கும்போது தான் நான் செயல்படுவேன், பதட்டத்தில் இருக்கும்போது செயல்படவே மாட்டேன்னுட்டுலாம் முடிவு பண்ண வேண்டாம். பதட்டம் இருந்தால் இருந்துட்டு போட்டோம், நம்ம செயல் தான் முக்கியங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த பதட்டம் காணாமல் போயிடும், செயல் நல்லா டெவலப் ஆயிரும். நம்ம பதட்டம் தணிகிற வரைக்கும் செயலை பெண்டிங்னு வச்சிங்கன்னு சொன்னால் ஒரு காலமும் நீங்கள் அந்த பதட்டத்தெல்லாம் ச செட்டில் பண்ணவே முடியாது. அதை நீங்கள் அபாண்டன் பண்ணீங்கன்னா தன்னாலே செட்டில் ஆயிரும்.
நன்றி.
வேண்டாம், தெளிவாயிட்டீங்களா?
ஐயா, சில டைம் அந்த thoughts எல்லாம் நின்று நம்ம தே தேடுற ஒரு ஒரு மனநிலை இது இவ்வளோதானமா, ஒரு நல்ல ஒரு நாணி ஒரு நிலைக்கு வர்ற மாதிரி ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே இருக்குதுங்க. அது அப்படியே கண்டினியூவாக ஆகிறது இல்லைங்க. ஏங்க ஐயா?
இது இந்த பிரச்சனை வந்து அகமா புறமா?
இந்த புறத்திலும் இருக்குது, அகத்திலும் இருக்குது. அது
இல்லை, இப்போ வந்து ஒரு ஏதோ ஒரு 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 ஞான நிலை இருக்கிற மாதிரி சொல்கிறீங்க, அந்த ஞான நிலை கண்டினியூ ஆகலைன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க,
இந்த பிரச்சனை அகத்தில் உள்ள பிரச்சனையா புறத்தில் உள்ள பிரச்சனையா?
அகத்திலைங்க.
நம்ம அகத்தில் எப்படி இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம். அகத்தில் ஒரு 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 நல்ல ஒரு நிலையே வேண்டியதில்லை. நீங்கள் அகத்தில் எந்த நிலையை மெயின்டைன் பண்ண நினைச்சாலும் போராட்டம் தான் வரும். எப்படி வேணாலும் இருக்கட்டும்னு விட்டுருங்க. ஞானம் ஞானம் வந்தாலும் சரி போனாலும் சரி, எது வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கட்டும்னு சொல்லி அகத்துக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருங்க. அது அது இஷ்டம், எப்படி வேணாலும் இருக்கட்டும். அகமா புறமானு மட்டும் பிரிச்சுக்கிடுங்க. உங்களுக்கு வேண்டிய கேள்வி, உங்களுக்கு வேண்டிய எதிர்பார்ப்பு அகத்தில் இருக்கா புறத்தில் இருக்கா? புறச்செயல்களை விடாதுங்க. புறச்செயல்களை என்ன செய்யணுமோ அதை செய்யும். இப்போ உங்கள் கேள்வி எல்லாமே அகம் சார்ந்தது. அகத்தில் வந்து நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதுதான் கரெக்ட். அதில் தப்பு கண்டுபிடிக்காது. உங்களை ஞானம் உங்களை விட்டு போயிட்டுன்னா பரவாயில்ல, ஞானம் வந்துட்டா அதுவும் ஓகே, போயிட்டா அதுவும் ஓகே, எப்படி இருந்தாலும் ஓகே. உங்களுக்கு முழு டோட்டலாக ஓகே கொடுத்துருங்க.
ஐயா, நான் அப்பள கேட்ட அதே கேள்வியிலேயே இது ஒரு விதமானதுங்கய்யா. ஸோ இதே தான் நாம் பண்ண தப்பு, அதுக்கு ஒரு சாரி கேட்கணும் நினைக்கிறோம், அதை அவாய்ட் பண்ணிட்டு வந்துடுறோம், ஓகே விட்டுறோங்க. அதே ஆப்போசிட்டில் இருக்கவங்க நம்மக்கிட்ட அதே மாதிரியே நம்ம வண்டியில் வந்து ஒரு மோதிடுறாங்க. ஸோ அதோட எமோஷன் வந்து நம்ம ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ஹர்ட் ஆகுது. என் வண்டி டேமேஜ் ஆனாலும் பரவாயில்ல, இன்னும் போய் அவன் உடச்சி அவன் காலையாவது உடச்சிடணும்னு ஒரு எண்ணம் திடீர்னு தோணிடும் ஒரு எமோஷனில். அதனால் செய்ய போகிறோமாங்கிறத விட அந்த எண்ணம் தோணிடுது. அதுக்கு நம்ம புறத்தில் நம்ம எந்த எவ்வளோ வரைக்கும் நம்ம
இல்லை, இப்போ அகத்தில் அதெல்லாம் வர்றதெல்லாம் thought. அந்த தாட்டை திங்கிங்காக கன்வெர்ட் பண்ணாதுங்க.
ம் பண்ண வேண்டாம்,
உண்மையிலே நீங்கள் வந்து ஏதாவது செயல்படணும், உண்மையில் நஷ்டஈடு வாங்கணும்னு சொன்னால் நஷ்டஈடு வாங்குங்க, அந்த அளவோட நிப்பாட்டிக்கிடுங்க.
அதை பண்ணலாம், இறங்கி பேச்சுவார்த்தை பேசலாம்.
தேவையில்லாததெல்லாம் பண்ணி காலை உடைக்கணும் கையை உடைக்கணும்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையானதை நீங்கள் டெவலப் பண்ணிடுறீங்க. அது இமேஜினரிலே காலை உடைக்கிறோம் கை உடைக்கிறோங்கிற மாதிரி ஆகும்பொழுது உங்களை அக்ரவேட் ஆகி தேவையில்லாத ஹார்மோன்ஸ் எல்லாம் சுரக்க வச்சு அந்த ப்ராப்ளங்கள்லாம் வந்துடுது.
ஆமாம் ஆமாங்க,
அதனால் உங்களை நீங்கள் ஒரு அக ப்ராப்ளமாக மாற்றிடுறீங்க. புறத்தில் என்ன பண்ணணுங்கிற மாதிரி ஒரு புரட்சியெல்லாம் எடுத்துக்கிடுங்க. அந்த மாதிரி டீல்.
ப்ராக்டிக்கலாக என்ன பண்ண முடியுமோ அது மட்டும்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
ஐயா வணக்கம் ஐயா. எனக்கு நைட்டில் படுத்தினா தூக்கமே வர மாட்டேது ஐயா.
தூக்கம் வர
டுவெண்ட்டி ஹவர்ஸ் ஓடிக்கிட்டே இருந்தது இந்த எண்ணெய் டாட்டு
இது அகமா புறமா?
அகத்தில்.
அகம் அப்படி தான் இருக்குன்னுட்டு விட்டுருங்க. உங்கள் உங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படி தான் இருக்குது, இது அப்படி தான் ஓடிட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் படைக்கப்பட்டிருக்கீங்க, அப்படி தான் ஓடிட்டு இருக்குன்னு சொல்லி உங்களை இயற்கையாக எடுத்துக்கிடுங்க. இறைவனுடைய அமைப்பாக உங்களை எடுத்துக்கிடுங்க. உங்களுடைய ம உங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து உங்களுடைய மேக்கப் அப்படி தான் இருக்குது, நீங்கள் அப்படி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கீங்கன்னு எடுத்துக்கிடுங்க. உங்களை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடுங்க. என்ன thought வேணாலும் ஓடட்டும்னுட்டு விட்டுருங்க. நீங்கள் அதை கையில் எடுத்து அதை சரி பண்ணணுங்கிற முயற்சியெல்லாம் பண்ண வேண்டாம்.
ம்
இப்படி வருதான்னு சொல்லி போராடுனீங்கன்னு சொன்னால் அப்புறம் எப்படி உங்களுக்கு அது டபுள் ஸ்டாண்ட் எடுத்துருவீங்க. அங்கே ஒரே இயக்கம் இருக்கணும்.
ஆமாம்.
என்ன இயக்கம் இருந்தாலும் அதுவாக மனப்பூர்வமாக டபுள் ஸ்டாண்ட் எடுக்கக்கூடாது.
நன்றி ஐயா.
ஐயா, இப்போ thought டை வந்து நமக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கலாம், மற்றதெல்லாம் விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. நான் ஒரு சில இதெல்லாம் தேவையில்லாத கூட நம்ம வந்துட்டே இருக்குங்களே திங்கிங், அதுவே அதுவாகவே வந்துட்டே இருக்குது. நம்ம அது
இல்லை, அதுவாக வந்து அதுக்கு நீங்கள் அது அதுவாக செயல்படட்டும், நீங்களாக அது பக்கத்தில் பண்ணணும். உங்களுக்கு அது இயற்கைன்ட்டு எடுத்துக்கிடுங்க. உங்களுக்கு அங்கே வந்து டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு இல்லை. அது உண்மையிலே அங்கே அப்படி தான் இருக்கும். மனசு வந்து எதையாவது ஒன்று காட்டிக்கிட்டு தான் இருக்கும். இப்போ கண்ணாடி வந்து எப்போவுமே இமேஜை ஏதாவது இமேஜை காட்டும். இமேஜை காட்டாத நேரம் கண்ணாடி இருக்கா? ஒரு கண்ணாடியில் பார்த்தா ஏதாவது ஒரு இமேஜ் அந்த கண்ணாடியை பிரதிபலிச்சுட்டு தான் இருக்கும். அதே மாதிரி மனசில் ஏதாவது ஒன்று ஓடிக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் அதை எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி எடுக்காமல் எப்போவுமே இருக்கணும்னுட்டு சொல்லி அதை நீங்கள் திற போடணும்னுலாம் அவசியம் இல்லை. அது அப்படி தான் இருக்குன்ட்டு எடுத்துக்கிடுங்க. நீங்கள் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஆனால் என்ன பிரச்சனையான நேரத்தில் அதுவாக வந்து எல்லாமே செட்டில் ஆகிடும். உதாரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் வந்து ஒரு மரத்தில் ஏறுறீங்க, ஒரு பெரிய மரம். நீங்கள் ஏதோ ஒரு அவசரம் அந்த மரத்தில் ஏறி தான் ஆகணும். இப்போ இது வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் எந்த மரத்துலையுமே ஏறினதில்லை, இன்றைக்கி தான் முதல் முதலாக ஏறுறீங்க. அப்போ உங்களுக்கு மனசில் என்ன தோணும்? இது ஏதாவது வழுக்கி விழுந்துருவோமோ, கை கால் முறிஞ்சு போயிடுமோ, ஏதாவது கிளைகள் முறிஞ்சிருமோன்னு சொல்லி பயந்துக்கிட்டே ஏறுறீங்க. பாதி மரம் ஏறியாச்சு, கீழே விழுந்தா என்ன ஆகும்னு சொல்லி பயந்துக்கிட்டே ஏறுறீங்க. ஒரு கட்டத்தில் என்னன்னு சொன்னால் அந்த கிளை முறிஞ்சு நீங்கள் கீழே விழுறீங்க. இப்போ கீழே விழும்போது உங்களுக்கு பயம் இருக்குமா? இப்போ கீழே விழுந்துக்கிட்டு இருக்கீங்க மரத்துல இருந்து, கீழே விழும்போது பயம் என்ன?
இருக்காதுங்க.
பயம் அது வரைக்கும் பயந்த பயம் என்னாச்சு? உண்மையிலேயே கீழே விழுந்துருமோ விழுந்துருமோன்னு தான் பயப்பட்டுட்டு இருந்தீங்க. உண்மையிலேயே விழுந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ அந்த பயம் என்னாச்சு? ஏன்னா முதல்ல என்னன்னு சொன்னால் மைண்டே ரெண்டு ஸ்ட ரெண்டாக எடுத்து இருந்திருக்கு. ஒரு மனசு வந்து ஒரு மனசை பயன்படுத்தி தான் மரத்தில் ஏறிட்டு இருக்கீங்க. இன்னொரு மனசு வந்து எச்சரிக்கை பண்ணிக்கிட்டே இருக்குது, விழுந்துருமோ விழுந்துருமோன்னு சொல்லி பயங்காட்டிகிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் கீழே விழும்பொழுது மனசு ரெண்டாக இருக்காது, அங்கே ஒரே மனசாக மாறிடுது. அந்த நேரத்தில் என்ன பண்ணணுமோ அதுதான் பண்ணுவீங்க. அதே மாதிரி நம்ம மனசு வந்து தேவையில்லாமல் நல்லாமல் புலம்பிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த எமர்ஜென்சியில் அது ஒன்றாயிரும், அது டோட்டலாக மாறிடும். அதனால் அதை பற்றிலாம் அது இப்படி தேவையில்லாததெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. அது அதுவாகவே செயல்பட்டுக்கணும்.
நன்றி.
ஐயா. அதே மாதிரி இப்போ ஆசைகளுக்கும் அதே தான் இல்லைங்களா?
எதுக்கு
ஆசைகள் ஆசைகளுக்கும் வந்து அதே தான். ஒரு ஆசைகள் ஆசைகளான எண்ணம் தோன்றுறது அப்படின்னா ஆசை ஆசை
ஆசை? ஆசையா? ஆ ம் ஆமாம், எல்லாமே எல்லாமே ஆசைன்னு சொன்னால் அது ஒரு எமோஷன் தானே.
மனசுக்குள்ள ஆசைகள் தோன்றுறது இல்லைங்களாங்க ஐயா? அதுக்கும் அதே தான், தேவையான எமோஷன் தான்.
அந்த எமோஷன் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு ஆசை வருது. இதை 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 சாதிக்கலாம், அல்லது இதை இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணுது.
ஒரு பொருள் வாங்கலாம்,
அது வந்து என்ன சொன்னால் புறத்து புறம் சம்மந்தப்பட்டது தானே. அந்த புறம் சம்மந்தப்பட்ட ஆசைகளை வந்து நீங்கள் இது பண்ணிடலாம். இப்போ புத்தர் வந்து ஆசையே துன்பத்துக்கு காரணம்னு சொன்னால் புறம் சம்மந்தமாக ஆசை இல்லாமல் இருக்க முடியாது. ஆசை வச்சுக்கிடுங்க, புறம் சார்ந்து வச்சுக்கிடுங்க. மனைவி மக்கள் மேலே ஆசை வச்சுக்கலாம், சொத்து சுகங்கள் மேலே ஆசை வச்சுக்கலாம், தப்பு இல்லை. நீங்கள் உங்களுடைய அனுபவங்கள் மேலே ஆசை வைக்கக்கூடாது. நல்ல அனுபவம் தான் வரணும், மோசமான அனுபவம் வரக்கூடாதுன்னு சொல்லி அது நம்ம கையிலே இல்லை. நம்ம கையிலே இல்லாத மேலே ஆசை வச்சிங்கன்னு சொன்னால் அது அகப்போராட்டத்தை தான் கொண்டு விட்டுரும். அதனால் அங்கே தான் ஆசையை தவறக்கூடாது.
புரியுது.
புறத்துக்கு வந்து ஆசை வச்சா தான் செயல்பட முடியும்.
அந்த ஆசைக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலாம்.
ஆமாம், ஆசைகளை அந்த ஆசை வந்து செயலுக்காக தானே வருது.
ஆ
அப்போ செயலுக்காக அதை பயன்படுத்தி ஒரு எனர்ஜி தானே. ஆசைங்கிறது கூட எனர்ஜி தானே. அந்த எனர்ஜியை பயன்படுத்தி நீங்கள் செயலை நல்ல முறையில் செஞ்சு முடியுங்க.
சரி, நன்றிங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
ம்
அறம் புறம்னு ரெண்டு வகையாக பிரித்து சொன்னீங்க. நம்ம அகத்துக்கு நமக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. புற செயலில் நம்ம மைண்டை கொண்டு போய் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா இருக்குது, திருப்பி அகத்துக்குள்ளேயே வந்து மாற்றுற மாதிரி சூழல் கொண்டு வந்துடுது. அதுலேருந்து எப்படிங்க வெளில வருது?
இல்லை, அதான் நீங்கள் அதை அகமாக உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது அகமா புறமானு கேட்டுக்கிடுங்க. அகப்பிரச்சனை அகப்பிரச்சனை தான், அகத்தானே நல்லா இல்லாமல் போயிடுதுன்னு சொல்கிறீங்க, அதை இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க. அது மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடுங்க. அகம் வந்து நல்ல ரெண்டு நாள் நல்லா இருந்தது, மூணாவது நாள் நல்லா இல்லாமல் போச்சுன்னு சொன்னால் இது அகம் சார்ந்த பிரச்சனை தானே, அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டுன்னு அதுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருங்க.
சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ஐயா, சில நாளில் காலையில் இப்போ எழுந்த உடனே ஒரு காரணம் இல்லாத ஒரு படபடப்பு பயம் பயம் வரும். அதில் வந்து அது எந்த ரீசனுமே இருக்காதுங்க. ஆனால் சாயந்தரம் ஏதாவது ஒரு நியூஸ் நியூஸ் வந்து வர்றதுக்கு முன்னாடி எனக்கு அந்த மாதிரியான ஒரு உணர்வு தோணும், கெட்ட நியூஸ் அந்த மாதிரி. அது ஏன் தோணுதுன்னு எனக்கு தெரியல.
இல்லை அதாவது
ஆனால் காலையிலேருந்து ஒரு அமைதியற்ற நிலை இருக்கும் என்னோட மனசில்.
இல்லை அதாவது ஏதாவது நிறைய தாட்டுகள் போயிட்டே இருக்கு இல்லையா, ஏதாவது ஒரு தாட்டும் கிராஸ் பண்ணி போயிருக்கும்.
ம். ம்.
கிராஸ் பண்ணி போனது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் அது வந்து ஏதாவது ஒரு இதில் ட்ரிகர் பண்ணியிருக்கும், உங்கள் ஹார்மோன்ஸை ட்ரிகர் பண்ணி விட்டுருந்துருக்கும்.
ம்.
அது வந்து உங்களை அறியாமலே ஏதோ ஒரு சில இதில் கொடுக்கும். அது நம்ம எங்கே நீங்கள் நல்லா கண்டுபிடிச்சே பார்த்தீங்கன்னா என்ன தாட்டெல்லாம் கிராஸ் பண்ணி போச்சுன்னு கண்டுபிடிச்சிங்கன்னு சொன்னால் கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ.
ஆனால் அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு நடக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே. ஆ.
சரி, என்ன ஒரு எமோஷன் வருது, வந்தால் வந்துட்டு போட்டோம்னு சொல்லி விட்டுருங்க.
வருது.
உங்கள் எமோஷனை சரி பண்ணணும்லாம் நினைக்க வேண்டியதில்லை.
ஓகே. ஓகே.
இந்த எமோஷனுக்கு எதை ட்ரிகர் பண்ணிச்சுன்னுட்டுலாம் அதெல்லாம் ட்ரேஸ் பண்ணிட்டுலாம் இருக்க வேண்டாம்.
ம்.
இப்போதைக்கு உங்களுக்கு என்ன தெரியுதோ, ப்ராம ப்ராப்பராக என்ன வெளியே தெரியுதோ அதை எப்படி டீல் பண்ணுறதுங்கிற மட்டும் பாருங்கள்.
ஓகே. சப் சப்போஸ் அது சாயந்தரம் ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா ஓகேன்னு பேசாமல் விட்டுட்டு
ஆமாம், அது ஏதாவது சம்பவங்கள் நம்ம நினச்ச மாதிரி ஏதோ நடந்தாலும் கூட ஆயிரம் நினச்சான்னா ஏதோ ஆயிரத்தில் ஒன்று நடக்கும்.
ஆ ஒன்று நடக்கும்.
அதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லை. அது அது நடந்துருமோ நடந்துருமோன்னு எல்லாம் நினைக்க வேண்டாம்.
ஓகே. இப்போ இந்த ஈர்ப்பு விதிலாம் சொல்கிறாங்கல்ல, இது மாதிரி ஒரு ஒரு விஷயம் வேண்டாம்.
அந்த ஈர்ப்பு விதியெல்லாம் வேண்டாம் வேண்டாம். அதெல்லாம் நமக்கு அதெல்லாம் எடுத்தான்னு சொன்னால் நம்மளை வந்து சிலவங்களை வந்து மென்டல் டிஸார்டர் ஆயிடுது. நிறைய பேர் அப்படி ஆயிடுறாங்க.
ஆ.
யாரோ யாருக்கோ ஒருத்தருக்கு அது பாசிட்டிவாக வேலை செய்யுது, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேருக்கு நெகட்டிவாக வேலை செய்யுது, தொள்ளாயிரம் ஒருத்தர் ஆயிரத்தில் ஒரு ஆளுக்கு பாசிட்டிவாக வேலை செய்யுது.
ஆ. ஓகே.
அதனால் அதை வந்து அதை விட்டுருங்க அதை.
ம். எடுத்துக்க வேண்டாம் அதெல்லாம்.
ஆமாம்.
ம். சரி.
ஐயா, நான் கோயம்புத்தூரில் தங்கியிருக்கேன். சொந்த ஊர் வந்து ஆத்தூர்.
ம்
ஈவினிங் ஆனால் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கால் பண்ணுவேன். அப்பா அவரோட பிரச்சனையை பற்றி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க அடிக்கடி.
ம் ம்
அவருடைய பிரச்சனையை பற்றி அப்பா சொல்லுவார், அம்மா அவங்களோட பிரச்சனையை பற்றி என்கிட்ட சொல்லுவாங்க. ரெண்டுமே நியாயமாக தான் இருக்கும்.
ம்
நான் வந்து ஒரு காலத்தில் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன் ரொம்ப. இப்போலாம் என்ன பண்ணிடுறேன்னா, நீங்களே பேசி சரி பண்ணிடுங்க, நான் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி விட்டுருவேன். நான் எதுவும் பண்ணலன்னு சொல்லிட்டு அவங்க இன்னும் டிப்ரெஷன் ஆகி இன்னும் தான் சண்டை போடுறாங்க.
இல்லை, இதெல்லாம் புறப்பிரச்சனைகள் தானே.
அதுதான்.
புறப்பிரச்சனைகளை வந்து ஒவ்வொன்றுக்கும் சில டெக்னிக்கலை ஃபாலோ பண்ணணும். அதெல்லாம் எக்ஸ்பர்ட் இதை பண்ணி உங்களுக்கு அதை டீல் பண்ண தெரியலைன்னு சொன்னால் அடுத்தவங்கள்ட்ட எப்படி டீல் பண்ணலாம்னு சொல்லி ஆலோசனை கேட்டு அந்த மாதிரி எக்ஸ்பர்ட்கள்ட்ட ஒப்பீனியன் வாங்கி நீங்கள் டீல் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் புறப்பிரச்சனைகள் தான். புறப்பிரச்சனை சக்ஸஸ்ஃபுல்லாக தானே பண்ணணும். அவங்க சண்டை கண்டை போட்டுக்கிட்டு தான் சொன்னால் அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம், என்ன டிவைஸை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி நீங்களே கண்டுபிடிச்சிக்கிடுங்க. இது அகத்துலன்னா அபாண்டன் பண்ணிடலாம், எப்படி வேணாலும் இருந்துட்டு பண்ணிட்டு. புற பிரச்சனைகளை அப்படி அபாண்டன் பண்ணக்கூடாது. அதை நம்ம அதுக்கு முடிஞ்ச அளவில் அதை அட்டன் பண்ணி தான் செய்யணும்.
ஐயா, கோவம் பிடிவாதம் எல்லாமே அகப்பிரச்சனை தான் சொல்கிறீங்க ஐயா.
கோபம் ம்
பிடிவாதம் அதை வந்து வெளியில் எக்ஸ்போஸ் பிள்ளைங்க பண்ணும்போது அதை எப்படி டீல் பண்ணுறது?
இல்லை, இப்போ வேற எதுக்கோ காரணத்துக்காக தானே கோபம் பிடிவாதம்லாம் ஏதோ ஒரு செயலுக்காக தானே வருது. அது சரியான அந்த செயல் வந்து உங்கள் கோபம் பிடிவாதம்லாம் ஒரு நியாயமாக இருந்துன்னு சொன்னால் அதனால வரக்கூடிய எனர்ஜியை பயன்படுத்தி செய்ய வேண்டிய செயல்களை செஞ்சு முடியுங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு எக்ஸாமினேஷன் எழுதுறீங்க வச்சுக்கிடுங்களேன், அது வந்து ஒரு பிடிவாதமாக பாஸ் பண்ணி தான் ஆகணும்னா அந்த பிடிவாதத்தை நீங்கள் யூஸ் பண்ணி பாஸ் பண்ணுங்கள்.
சரி. ம் ம் ம்
அப்படி அந்த மாதிரி அதை நீங்கள் பாசிட்டிவாக பயன்படுத்திக்கிடுங்க.
thank you.
ஐயா வணக்கங்க ஐயா. கடந்த கால பதிவுகள்லாம் ஒரு கடந்த காலத்தில் நடந்த ஃபேமிலி பிரச்சனைகள்லாம் தேவையில்லாமல் தாட்ஸாக வந்துக்கிட்டு இருக்கு. அது என்னங்க ஐயா தீர்வு அதுக்கு?
இல்லை, அதான் thought ஆக எடுத்துக்கிடுங்க.
ம்.
ஏன்னா எல்லாமே பதிவாகிறது தானே கரெக்டு. எதுவுமே மறந்து போச்சுன்னு சொன்னால் இப்போ நல்லதும் மறந்துடும் இல்லையா? அதனால் இப்போ இதெல்லாம் பதிவாகிறதெல்லாம் கரெக்டு தான். அந்த பதிவுலேருந்து தாட்டுகள் வரத்தான் செய்யும். அது நீங்கள் செயலுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிடுங்க. உள்ளே என்னெல்லாமே இருக்கட்டும், உள்ளே எப்படி வேணாலும் இருக்கட்டும், வெளியே செய்ய வேண்டிய செயல்களை நீங்கள் பெர்ஃபெக்ட். அங்கே வந்து ஒரு ஆர்டர், ஒழுங்குமுறைகள் இதை பின்பற்றணும்.
இல்லைங்க, இப்போ வந் இப்போ வந்து அதை பற்றி நினைக்காம இப்போ லைஃப் நல்லா இருக்குங்கய்யா.
ம்
இப்போ நல்லா போயிட்டு இருக்கும்போது பழைய நினைவுகள்லாம் வந்து தொந்தரவு பண்ணுற மாதிரி.
அதெல்லாம் thought ஆக எடுத்துக்கிடுங்க. அந்த thought டில் ஏதாவது ஒரு மெசேஜ் இருந்ததுன்னா அந்த மெசேஜை பயன்படுத்திக்கிடுங்க.
சரி.
உங்களை நல்லா வச்சுக்கிறதுக்கான ஒரு மெசேஜ் அதில் ஏதாவது இருந்ததுன்னா அதை பயன்படுத்திக்கிடுங்க. அது உங்களை அதை வச்சு நீங்கள் உங்களை இன்னும் கொஞ்சம் டேமேஜ் பண்ணுறாத அளவில் பார்த்துக்கிடுங்க.
தியானம் பண்ணலாமா பண்ணக்கூடாதுங்கய்யா?
தியானம் வந்து இப்போ நாங்கள் கூட சொல்கிறோம், சில தியானங்கள் வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், இப்போ நான் இப்போ நீங்கள் தியானம் பண்ணுறீங்களா பண்ணலையா?
நான் ஒரு அஞ்சு வருஷமாக ஆன்மீகத்தில் இருந்தேங்கய்யா. தியானம் பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
இப்போ எல்லாருமே தியானம் ஏதோ ஒரு வகையில் தியானம் பண்ணிடுறோம். நம்ம அறியாமலேயே.
ஆனால் அது ம்
நீங்கள் சொல்லிக் கொடுக்குற தியானம் இல்லை, சொல்லிக் கொடுக்காதவங்களும் கூட தியானமே கற்றுக்கிடாதவங்களும் கூட இப்போ ஒருத்தன் வந்து நம்மளை திட்டிட்டு போயிடுறான்னு வச்சுக்கிடுங்க. அவன் திட்டிட்டு போயிட்டு எங்கேயோ போயிடுறான், அவன் இங்கே இல்லை. ஆனால் அவனை பற்றியே நீங்கள் தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, அது உங்களை டேமேஜ் பண்ணிடும். இப்படி தேவையில்லாத தியானங்களை நிறையா பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ அந்த தியானத்தை வந்து சரியான தியானமாக பண்ணுறதுங்கிறது என்னங்கிறது தான் நாங்கள் சில தியான முகாமில் கற்றுக் கொடுக்குறோம்.
அதுதான் இப்போ.
அதனால் நீங்கள் வாழ்க்கையிலேயே வாழ்க்கையை செய்கிற வாழ்க்கையே தியானமாக மாற்றிக்கிடணும். அப்போ சரியான தியானத்தில் நீங்கள் எப்படி பண்ணுறது, தியானத்தோடு இது பண்ணுறது, தப்பான தியானத்தை பண்ணக்கூடாது, சரியான தியானத்தை பண்ணுங்க.
ஓகேங்க. அதான் ஏன் அப்படி போய் தான் ஏன் மாட்டினேன்.
ம்
அதுலேருந்து அதெல்லாம் பண்ண வேணான்னு விட்டதுக்கப்புறம் தான் அந்த அந்த இதுக்குள்ளேயே கொண்டு போகிற மாதிரி மைண்டு எல்லாம் திருப்பி தியானம் பண்ணு. அந்த பரவச காலைல சொன்னீங்களே ஐயா பரவச நிலைன்னு, ஒரு அஞ்சு வருஷம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ம மைண்டு ஃபுல்லாக நல்லாயிருக்கும்.
ஆமாம். ம்
அந்த ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணி பண்ணும்போது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நல்லாயிருக்கும்.
ம்
அதுக்கப்புறம் பழைய இயல்பு நிலைக்கு வரும்போது திருப்பி அந்த பரவச நிலையே வேணும் அப்படிங்கிறதுக்காக நானாக போய் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன். முயற்சி பண்ண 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 ஒரு ஒரு நாள் நல்லா இருந்துச்சு. திருப்பி அது எனக்கு அடிக்ட் ஆன மாதிரி, இது நல்லா இருக்கே, நம்ம வெளியில் இருக்க பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி தியானத்தை நம்ம இந்த நிலையிலே இருந்துட்டோமா நல்லா இருக்கே அப்படின்னு அதுக்குள்ளேயே உள்ளே போக தோணுச்சுங்கய்யா. போக தோணுனதுக்கப்புறம் எங்கே நம்ம போய் ஏதோ ஒரு மாட்டிக்கிறோம்னு ஃபீல் ஆகி மொத்தத்தையும் விட்டுட்டேன்.
ம்
விட்டுட்டு உடம்பெல்லாம் அந்த ஒரு விட்டதுக்கப்புறம் ஒரு படபடப்பு, ஏதோ ஒரு பயம் உணர்வு இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. வந்ததுக்கப்புறம் எது வேணாலும் வந்துட்டு போ அப்படின்னு ஒரு சமயம் ஒரு நாள் காலைல பத படபடப்பு ஆயிடுச்சு. அன்னைக்கு எது வேணாலும் வந்துட்டு போ, என்னால் இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, நான் இயல்பாக இருந்துக்கிறேன் அப்படின்னு தூங்கிட்டேன். தூங்குனதுக்கப்புறம் அப்புறம் ஏதோ ஒன்று கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம். இது எப்படிங்க இது?
இல்லை, அதான் அது உங்களுக்கு அந்த க அந்த கரெக்டான அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டிருக்கு.
ஆ.
அதை நீங்கள் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருந்தீங்கன்னா போதும்.
சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க.
ஐயா, இப்போ சில சமயம் வந்து நம்ம சோகமாக இருக்கோம்னு தெரியுது, அது சொந்தமான எண்ணங்கள் வருது. ஆனால் அதிலே இருக்கணும்னு நமக்கு ஆசையாகவும் இருக்குது. சரி, ஏதோ நம்ம யாரையோ தவறு, முக்கியமானவங்களை தவறி இருக்கலாம், அவங்க எண்ணங்கள் வரலாம், அந்த நினைவுகளோடு நம்ம கொஞ்ச நாள் இருக்கலாம்லாம் தோணுது இல்லைங்க. அந்த மனோ லயத்துக்குள்ளே நம்ம ஒரு லயத்துக்குள்ளே போகிறோம், நமக்கு அதுக்கு இருக்கவும் பிடிச்சிருக்கு. தொடர்ந்து அது இப்படி இருக்கலாங்களா இல்லை கான்சியஸ்
இல்லை, அதான் அங்கே வந்து எப்போவுமே அது புதுசு புதுசாக வரணும். பழசே ஒரு இடத்துல தேக்க நிலை சுழல் மாதிரியெல்லாம் வரக்கூடாது. நல்ல அனுபவமும் சுழலக்கூடாது, மோசமான அனுபவமும் சுழலக்கூடாது. எல்லாம் ஃப்ளோயிங் நேச்சரில் போயிடணும். அதனால் அதை நீங்கள் மைண்ட் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. உங்களுக்கு நல்ல அனுபவமாக இருக்க நீட்டு சொல்லி அதில் தங்கி இருக்கக்கூடாது.
நம் ம்
மோசமான அனுபவம் வந்திருக்க நீட்டு சொல்லி அதை சண்டை போட்டுட்டு நடக்கக்கூடாது. நீங்கள் அதை வந்து அதுவாக இயங்க விட்டுறணும். அதுவாக இயங்குற மாதிரி விட்டுறணும். முன்னாடி நாம் அந்த பக்கம் அதுக்கு நம்ம தரப்புலேருந்து எந்த எனர்ஜியும் கொடுக்கக்கூடாது. நாம் நம்ம கவனம் வந்து செய்ய வேண்டிய செயல்களில் தான் இருக்கணும். இதை வந்து நேச்சுரலாக ஒரு ஃப்ளோயிங் நேச்சருக்கு போகிற மாதிரி பார்த்துக்கணும்.
சரிங்க, நன்றி.
ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். ஒரு சராசரி மனிதனுக்கு ஞானம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறது நீங்களே கொஞ்சம் நேரில் வந்து பரிசீலனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதை